நான் குரூப்பில் ஒரு மாருதி எஸ்டீம் போட்டிருக்கேங்க. 2002, 3 owner, Chennai number, pure petrol, AC, power steering, power window எல்லாம் ஒர்க்கிங் தாங்க. 4 டயர் அலாய் வீலு. FC 2029 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குதுங்க. பாருங்க, வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம் பொங்கலூர். பார்ட்டி ஒரு 1.10 கேட்குறாங்க. பாருங்க, வண்டி 2002 நாள் 2007 எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. பாடி லைன், இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷன். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நான் குரூப்பில் ஒரு மாருதி எஸ்டீம் போட்டிருக்கேங்க. 2002, 3 owner, Chennai number, pure petrol, AC, power steering, power window எல்லாம் ஒர்க்கிங் தாங்க. 4 டயர் அலாய் வீலு. FC 2029 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குதுங்க. பாருங்க, வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம் பொங்கலூர். பார்ட்டி ஒரு 1.10 கேட்குறாங்க. பாருங்க, வண்டி 2002 நாள் 2007 எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக இருக்குங்க. பாடி லைன், இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷன். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.